இதுதான் அந்த சந்தை பகுதி. பால் சுறா எவ்வளோ? விள மீன் சூடா எவ்வளோ காலமா வியாபாரம் செய்றீங்க?
நான் 35.
35 வருஷமா செய்றீங்க. வேற ஓகே. சுறா எவ்வளோ உங்கள்கிட்ட? இதெல்லாம் கருப்பு கணவாயோ?
வாழை இது 600, 1000 ரூபா, இது 1400.
50 ரூபா, 100 ரூபா, 20 நாளைக்கு தாண்டு போவோம். நாங்களாம் கட்டவளா? எவ்வளோ காலமா செய்றீங்க தொழில்? ரைட்டு. எங்க கிழங்கு இதப்பிளாக்கா? தேசிக்காய் எவ்வளோ போகுது? கிலோவா தேசிக்காயும்? வெங்காயம், மாம்பழம், இது மாம்பழம், அன்னாசி. ஆ, வீடியோ உங்களை எடுத்து போட போகிறோம் யூடியூப்பில். 6 ரூபா 7 ரூபா போகுது. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் முள்ளியவளை பகுதியில் நிற்கிறோம். முள்ளியவளையில் நாங்கள் இன்றைக்கு மீன் சந்தை பகுதியும் மரக்கறி சந்தை, பொதுச்சந்தையை தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். ஒவ்வொரு பகுதி பகுதியாக நாங்கள் இந்த மீன் சந்தை பகுதிகளையும் மரக்கறி சந்தை பகுதிகளை வந்து உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து காட்டிக் கொண்டே இருக்கிறேன். முள்ளியவளைன்றது முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு இடம், எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த இடத்துல எப்படி வந்து மக்கள் இந்த மீன்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்து விற்கிறாங்க, வாங்குறாங்க, விற்கிறாங்கன்றது தான் இந்த காணொலி வாயிலாக தரலாம்னு நினைக்கிறேன். யாரோ இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ நிற்கிறேன் முள்ளியவளை இந்த சந்தை பகுதி. ஒரு சின்ன ஒரு சந்தை பகுதி தான். ஒரு கொட்டகைக்குள்ள, சின்னதாக ஒரு கொட்டகைக்குள்ள இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் அதுக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படி இருக்குண்டு. இதுதான் சின்னதாக பாருங்க, இதுதான் அந்த சந்தை பகுதி. இங்கே பாருங்க.
வண்டி.
எவ்வளோ இது? கும்பலா எவ்வளோ?
கும்பலா இல்லை, இது கடை கொடுத்தாச்சு.
எவ்வளோ?
ஆ, கடை கொடுத்தாச்சு.
நீங்கள் விற்கிறது?
இல்லை இல்லை.
அப்போ வெட்டி கொடுக்குறீங்க?
வெட்டி கொடுக்குறோம்.
ஆ, ரைட் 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 ரைட். இங்கே வேறுங்க. எவ்வளோ? யாரு? பார்த்தீங்கன்னா சின்னதாக குட்டி குட்டியாக ஆக்கள் தங்கால முடிஞ்சதை வச்சு விற்று கொண்டிருக்காங்க. ஐயா, என்ன மாதிரி மீன் அந்த விலையில் போகுது இப்போ?
இது 600 ரூபா அரை கிலோ.
இப்போ அரை கிலோ 600 ரூபா.
அரை கிலோ 600.
அரை கிலோ 600 ரூபா. பால் சுறா எவ்வளோ?
பால் சுறா அரை 700.
அரை 700 ரூபா, 1400 ரூபா. என்ன விள மீன்?
விள மீன் 1300.
1300. சூடா?
சூட 700.
700 ரூபா. ஓகே. வேறு என்ன நடக்கும் உங்கள்கிட்ட? வேறு அது எவ்வளோ கிலோ?
700.
கிலோவா?
கிலோ.
கிலோவா? Right right. எவ்வளோ காலமா வியாபாரம் செய்றீங்க?
நான் 35.
35 வருஷமா செய்றீங்க. இப்போ என்ன 70 வயசாச்சு?
68.
68. ஓகே. இங்கே தானா? முள்ளியவளை? சரி சரி, ஓகே. பாருங்க, சின்ன சின்னதாக வச்சு விற்கிறாங்க. எவ்வளோ நம்மள மீன்? 1200 ரூபா. வேற?
1300.
1300. ஓகே. சுறாவளா உங்கள்கிட்ட?
1500.
1500. பால் சுறா என்ன? Right right. கனவா? இதெல்லாம் கருப்பு கனவாயோ?
1200 ஓட்டுக்கணும்.
கருப்பு கனவை, ஓட்டு கனவை.
ஓட்டுக்கணும்.
1600.
1200.
1200. Right right. இது பாறை இல்லை, பயலி என்ன?
அது பயன்.
எவ்வளோ இது?
அது கிலோ 600.
கிலோ 600 ரூபா. இது கருப்பு மீன் என்ன மீன் இது?
அதான் அதான்.
ஆ, கருப்பு வித்தியாசமாக இருக்கு. ஓகே, வேறு என்ன நடக்கும் உங்கள்கிட்ட?
கிடங்கு, அதான் கிடங்கு.
எவ்வளோ இது?
அது கிலோ 900.
900 ஒரு கிலோ. ரைட். இறால்?
இறால் இது 600, 1000 ரூபா. இது 1400 ரூபா.
1000, 1400. சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன? சரி சரி சரி. இங்கே பாருங்க, இஞ்சால ஆக்கள் இல்லை, இஞ்சாலையும் இல்லை. இதில் ஐயா என்ன மீன் வெட்டுறீங்களா? ஆ, நீங்கள் மீன் வெட்டுறீங்க. Right right right. எவ்வளோ கிலோ வெட்டுறீங்களா இப்போ?
சில பேர் 100 ரூபா, சில பேர் 50 ரூபா, சில பேர் நாளைக்கு
ஆ, 50 ரூபா, 100 ரூபா, சில நாளைக்கு தாண்டு போவோம். அடடா, 20 ரூபா.
20 ரூபா. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு போகுது.
ம், ரைட் ரைட்டு. இங்காலே பாருங்க. அண்ணா, எவ்வளோ அண்ணா முரல்?
முறையில் இது அரை கிலோ உங்களுக்கு 400 ரூபா கொடுத்தா பெருசு கிடக்கு.
ஆ, அரை கிலோ 400 ரூபா. ஆ, இது சின்ன என்னண்ணே? Okay okay. இது எவ்வளோ பெருசா எவ்வளோ?
அரை கிலோ 500 ரூபா கொடுத்தலாம். 600 ரூபா, 500 ரூபா.
அண்டா கிலோ 1000 ரூபா என்ன?
ஹலோ, பால் அரை 500 ரூபா தான்.
வாழை எவ்வளோ? ஆமாம்,
ஹலோ, ஓ பாரு பாரு, நல்ல பாரு ஒன்று தரமா.
இங்கே பாருங்க. கும்பலா?
கும்பலா அரை கிலோ 600 ரூபா.
600, 1200 ரூபா என்ன? 1200. பாருங்க, சின்ன சின்னதாக இதை வச்சு விற்கிறாங்க.
ஹலோ, என்ன போயில
அங்கெல்லாம் இங்கால மரக்கறி பலசரக்கு கடைகள் இருக்குது பாருங்க. சின்ன சின்னதாக 2-3 பலசரக்கு கடைகள் இருக்குது. சந்தையை பாருங்க, ஒரு குட்டி சந்தைங்க. ஒரு 3 பேர் 4 பேர் தான் வியாபாரம் செய்கிறாங்க. ஒரு சின்ன சந்தை. சார் லைட்டும் இல்லை. ஒரு இப்போ வீடியோக்கு வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இங்கே பாருங்க. ஆ, ஹாய். ஓகே, இங்கே பாருங்க, சின்ன சின்னதாக இங்கே அம்மம்மா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பப்பா பழம் எவ்வளோ? பப்பா பழம் கிலோவா? கிலோ 150 ரூபா பாருங்க. ரைட். வாழைப்பழம் எவ்வளோ?
வாழைப்பழம் 150.
150 ரூபா. இல்லை, 150 தானே என்ன? பழங்களாம் கரெக்டாக எவ்வளோ? 100 ரூபா. Right right right. Okay, வேறு என்ன நடக்கும் உங்கள்கிட்ட? இவ்வளோ தான், இவ்வளோ தான் வியாபாரம். Right right right. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க? எவ்வளோ காலமாக செய்கிறீங்க தொழில்?
நான் இப்போ கனகாலம் 1984 வாங்கினேன்.
1984லேருந்து செய்கிறீங்க. Right right right. இங்கே முள்ளி எவ்வளோ? Right right. அதனால தான் இருக்கிறீங்களா என்ன? ஆ, ஃபோட்டோ மட்டும் வீடியோ. இங்கே வேறுங்க.
கீழே இருந்து சின்ன மரவள்ளி கிழங்கு கிலோ 200 ரூபா. Right right. எங்கே கிழங்கு? இங்கே தானே? ஆ right okay. இதை பிளாக்கா 130 ரூபா. சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன? Right right right. தேசிக்காய் எவ்வளோ போகுது கிலோவா? தேசிக்காயம் எவ்வளோ கிலோ? 200 ரூபா போகுது. வெங்காயம்
வெங்காயம் ஒரு அரை கிலோ 100 300 ரூபா.
300 ரூபா கிலோ 300 ரூபா. Right right. இது பாயசம் கிழங்கு தானே என்ன?
இது பாகிஸ்தான்.
எல்லாரும் அப்படி தான் தானே?
நுவரெலியா.
நூறு. இது நூலையா? எவ்வளோ கிலோ?
கிலோ என்ன 200 ரூபா.
200 ரூபா. Right right. கிழங்கு கொஞ்சம் பரவாயில்ல என்ன? தக்காளி பழம் இல்லையோ?
தக்காளி இப்போ விலை பார்க்க
எவ்வளோ கிலோ இன்றைக்கு?
கிலோ 400 ரூபா வருது.
400 400 300 600 ஒரு விலை விற்கிறா என்ன? கத்திரிக்காய் இல்லை என்ன?
கத்திரிக்காய் விலை
சோம விலை என்ன? 700 800 விலை போகுது என்ன?
800 ரூபா கால் கிலோ 800.
ஆ பாவக்காய்?
ஒவ்வொரு லிட்டரும்.
Right right right. 180 200 ரூபா போகுது. Right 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 right. பாருங்க, சின்ன சின்னதாக பொருட்களை வச்சு அவங்களுடைய சீவியத்துக்கு ஏதோ நடக்கிறாங்க வேலை. நீங்களையும் பாருங்க, இதையும் குறிப்பிட்ட இதான். அண்ணாவோட எவ்வளோ கத்திரிக்காய்? கத்திரிக்காய்
கிலோ 600 ரூபா.
கிலோ 600 ரூபா. ஆமாம், 600 700 ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. இந்தியாவில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது, சின்னதாக பழக்கடை இருக்குது பாருங்க. ஆனால் எவ்வளோ ஆப்பிள்? எங்கே ஆக்கலையே ஆப்பிள் எவ்வளோ?
150, 200, 230.
150 200 230. கிரேப்ஸ் எவ்வளோ இது?
அது கால் கிலோ 600.
கால் கிலோ 600 ரூபா. Right right right.
Orange 40 கிலோ 400.
மாம்பழம் இது? மாம்பழம் கிலோ 400 ரூபா. இது என்ன பழம் இது?
டொமேஸ்
டொம்மேசியா தான் என்ன? இது கொஞ்சம் ஓகே. அன்னாசி
600 கிலோ.
கிலோ 600 ரூபா. இந்த இதோட அப்புறம் என்ன முடியோட அதோட இருக்குது என்ன? Right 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 right. இங்கே என்ன பப்பாசி பழம்
150.
கிலோ 150 ரூபா. இது கொஞ்சம் பெரிய பழக்கடை பாருங்க, நிறைய பழங்கள் இருக்குது. வாழைப்பழமே என்ன விலை வாழைப்பழங்கள்?
150, கப்பல் 300.
அதிகமாக 150 போகுது என்ன? இது என்ன உறைஞ்ச 10 300 ரூபாயா?
ஒன்று 40 ரூபா.
ஒரு 40 ரூபா கேட்குறீங்க நீங்கள். Right right right. நீங்கள வேறு என்ன நடக்குது? வேறு கருத்த குளமானது என்ன இது? இது எவ்வளோ கிலோ?
இதுவும் அதுண்ட காய் தான்.
இது டொமேசின் தானே காய் என்ன? Right right. இந்த கருப்பாக இருக்க டக்குன்னு கருத்த குழம்பா மாதிரி கிடந்து. ரைட் ஓகே. இங்கே விளிம்பு விளிம்பு போடுங்க. எவ்வளோண்ணா?
கால் கிலோ 40.
1 கிலோ 40 ரூபா. கண ஆழம் பார்த்து இந்த பழத்தை பார்த்து. ரைட். இதில் என்ன அன்னாசி வெட்டி வச்சிருக்கு, சாப்பிட மாட்டே. எவ்வளோ இது? 100 ரூபா. ரைட், ஒன்று தாங்க சாப்பிடுவோம். அண்ணா கொய்யா எவ்வளோ? கொய்யா
கிலோ 150.
கிலோ 150. இது என்ன புழுக்கொடியில் என்ன கிலோவா இதுவும்?
ஓ, கிலோ 700.
ஆமாம், கிலோ 700 ரூபா. Right right right. இங்கெல்லாம் பாருங்க. இது பலாப்பழம் கூடயா?
ஓ, காய் பழுத்தது இல்லை.
எவ்வளோ பலாப்பழம்? ஆ, இது எவ்வளோ? ஒரு காய் எவ்வளோ வைக்கிறீங்க?
அது எவரையில் இருக்கிற 300, 450.
300, 450. Right right right. பாருங்க, ஒரு சின்ன சந்தை தான் பாருங்க. ஒரு 4 கடை 5 கடை, தண்ணீர் ஊற்ற மாதிரி தான். இதுவும் அப்படித்தான். இதில் சின்னதாக உடுப்பு கடைகள் இருக்குது. இங்கால வெத்தலை கடை இருக்குது. அடுக்கடுக்காக அன்றைய வெத்தலை கடைகள். என்ன மாதிரி எவ்வளோ வெத்தலை போகுது? ஆ ஓ வீடியா உங்களை எடுத்து போட போகிறோம் யூடியூப்பில்.
நீங்கள் வீதியாவா? 6 ரூபா, 7 ரூபா.
6 ரூபா 7 ரூபா போகுது. ரைட். என்ன வெட்டுறீர்கள்?
வச்சு பார்க்க.
பாக்கு வெட்டு பாக்கு. கையெல்லாம் வெட்டுறதா? இப்போ மிஷின் எல்லாம் வந்துட்டு.
மெஷின்கள் அது சரியான செய்தார்.
இது உடம்புக்கு நல்லதானே? என்ன
உடம்புக்கு நல்ல இல்லை, அது அப்படியே டஸ்ட் கூட வரும்.
டாஸ் கூட. Right right.
ஒரு கிலோதே இப்படி 200 300 கிராம் டஸ்ட்.
என்னென்ன விற்கிறீங்க?
என்ன எல்லாம் போய் தேவைக்குரிய சாமான், போய் தேவைக்குரிய முக்கிய அன்றாட பவன பொருட்கள் ஒரு பகுதி.
கோயில் தேவையானது பாக்கு இதெல்லாம் என்ன அன்றாட பாட பகுதி <laughs> ஒரு பகுதி உங்களால் இயன்ற அளவு விற்கிறீங்க.
அதை பாக்கு வந்து 7 ரூபா.
எவ்வளோ பாக்கு? எவ்வளோ பாக்கு கிலோ? 7 ரூபா ஒரு பாக்கு. இந்த ஒரு பாக்கு. Right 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 right.
இது வந்து 7 ரூபா விற்கும்.
ம் சரி. எத்தனை ஒரு 70 75 வயசுங்க?
எனக்கா 76 வயசு.
ஓ 76 வயசு பார்த்தீங்கன்னா நான் சரியா இங்கே அண்ணா வெட்டி கொண்டிருக்கிறார். உங்கள்கிட்ட எவ்வளோ பாக்கு?
பாக்கு இது 1400 ரூபா.
1400 ரூபா கிலோ. ரைட் ரைட். இங்கே பாருங்க, வெட்ட பாருங்க. பழகிட்டேனே.
ஓ
ஆழத்தம்மனை போட்டி போகணும்.
மிஸ் எப்பா மிஸ் ஆயிருக்கோ?
மிஸ் ஆகிற கூட தான்.
மிஸ் ஆகிற கூட தரேனே.
அதான் குடிச்சுன்னா மிஸ் ஆக போயிடும்.
அது சரி. வேலையில் நிதானமாக இருக்கணும். என்ன உங்கள்கிட்ட எவ்வளோ வெத்தில? 6 ரூபா 7 ரூபா?
6 ரூபா.
6 ரூபா வெத்தில. எங்கே தான் வெத்தில? இது இங்கே எண்ணம் தானா? கொழும்பா. Right right. வேறு என்ன உங்கள்கிட்ட என்ன இதுதான் பிஸ்னஸ்?
இலைப்பாக்கு போய்
கோயிலுக்கு தேவையான பொருட்கள் அதெல்லாம் என்ன?
தேவையான பொருட்கள் எல்லாமே.
Right right right. இங்கேலையும் பாருங்க, இங்கேலையும் ஐயாக்கள் இதுதான் வேலை. எல்லாம் மிஷினை வச்சுட்டு வெட்டு நடக்குது. இங்கே பாருங்க, இங்கே மண் சட்டி பானை எல்லாம் இருக்குது பாருங்க. வெட்டு தான்.
ரெண்டு
என்ன கையின அந்த இதுதான் பாக்கு வெட்டு.
கையில் பாக்கோட்டி ஓட்டின.
பாக்கு வெட்டுறதை பதிலாக நீங்கள் விரல வெட்டி வச்சுக்கிங்க. சரி ஓகே.
வேறு ஏதோ நடந்தது.
இல்லை, இது எப்படி நேற்று வெட்டை எப்படி சரக்கு போட்டு?
சரி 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 ஓகே ஓகே. இப்போ தான் காய்ச்சி அந்த அண்ணனோட காய்ச்சி இங்கே கையை வாட்டி பண்ணிக்கிறீங்க. ஓகே. குட்டி குட்டி அப்படி ஒரு சின்ன ஒரு சந்தை, முள்ளியவளை பொதுச்சந்தை பகுதி. இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க போமா. ஓகே ஓகே ஓகே. முள்ளியவளை சந்தை பகுதி வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு சந்தை பகுதிங்க. உண்மையிலே ஒரு பார்க்க ஒரு அழகாக இருக்கும். ஒரு கிராமப்புறத்துக்கு போனால் அப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே அன்பாக காய்க்கிறாங்க, அன்பாக காய்க்கிறாங்க, கூப்பிட்டு தங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறாங்க. ஓகே, சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மதுவில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.